வணக்கம். ஜேஜே கிச்சனில் பிரெட் வைத்து ஈஸியான malpua செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஜேஜே கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேவையான அளவு பிரெட் துண்டுகளை எடுத்துக்கோங்க. இதை ஏதாவது ஒரு மூடி வச்சு வட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் Sugar எடுத்துக்கோங்க. அது மூழ்கக்கூடிய அளவு தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வர வேண்டும். குலோப் ஜாமுனுக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த பதத்தில் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாம் வட்டமாக கட் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இந்த பிரெட் துண்டுகளை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. தீயை மிதமான தீயில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பிரெட் சீக்கிரமாக கருகிவிடும். இப்படி ஃப்ரை பண்ண பிரெட் துண்டுகளை நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய Sugar சிரப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் Custard Powder எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் Custard Powder செய்வது எப்படின்னு போட்டிருக்கிறோம். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த பவுடருக்கு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பால் சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதித்த பிறகு நாம் மிக்ஸ் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இந்த கஸ்டர்டு மிக்ஸை சேர்த்து நல்லா கொதிக்க வைத்துக்கோங்க. பால் சிறிது நேரத்தில் திக்காக ஆரம்பித்ததும் எடுத்துக்கோங்க. இந்த Sugar சிரப்பில் டிப் பண்ணி வைத்திருக்கக்கூடிய இந்த பிரெட் துண்டுகள் மீது சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட தேவையான அளவு நட்ஸும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரிட்ஜில் வைத்து கூலாக சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஈஸியான பிரெட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.